வணக்கம், காலை வணக்கம். நான் உங்கள் Tamas arumugam. நீ எப்படி நான் பேசுகிறேன்னா, அது லைவ் போடல, ஓகேங்களா? லைவ் போட்டு மூணு நாள் ஆகுது. அதே ஏதோ ஒரு ஒரு டைம் தான் போடுறேன்னு. அப்போ நாலு மணி நேரம் போடுவேன். அப்போ இருந்த சுச்சுவேஷன் வேறு, இப்போ இருந்த சுச்சுவேஷன் வேறு. சரி விடுங்க. ஏன் லைவ் போட மாட்டேன்னா, வேலைகள் இருக்கிறதால லைவ் போட முடியல, ஓகேங்களா? இதையும் பார்த்துட்டு இருந்தால் ஒன்றா போகிறதில்ல, சரிங்களா? எவ்வளோ தூரம் பேசணும். என்னோடய ஓன் வாய்ஸ் தான் இன்றைக்கி நான் கொடுக்குறேன் உங்கள்கிட்ட. லைவில் தான் ஓன் வாய்ஸ் கொடுப்பேன், லைவ் விட்டுருங்க. இன்றைக்கி வந்து லாங் வீடியோ எல்லாம் பார்க்க போகிறீங்கன்னா ஏகப்பட்டது பேச நினைக்கிறேன், சரிங்களா? வேலை இல்லாமல் சுற்றிட்டு இருக்கிறேன், ஓகே. ஒன்று. ரெண்டாவது பிஸ்னஸ் தான் பண்ணணும், அல்லது நடிக்கணும். ரெண்டுமே எனக்கு ஆசை. பிஸ்னஸும் பார்ப்பேன், இல்லை நடிக்கிறதுக்கு வே வாய்ப்பு கிடச்சா போவேன். ரெண்டுமே எனக்கு இருக்குது. அந்த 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 வேலை கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன், ஓகேங்களா? பிஸ்னஸில் வந்து எனக்குள்ள வந்து சமையல் ஆர்வம் இருக்குது. கேட்பாங்க, எவ்வளோ பேர் கேட்குறாங்க, பிஸ்னஸ் மசாலா கம்பெனி ஆரம்பிக்க போறியான்னு கேட்பாங்க. ஆனால் மசாலா கம்பெனி ஆரம்பிக்கிறது ரொம்ப கஷ்டம், ஓகேங்களா? நான் தெரிஞ்சுக்கிட்டேன். மசாலா வந்து செய்யணும்னு செய்ய தெரியும், செய்ய தெரியலாம் கேட்டு கூட செஞ்சிடலாம். ஆனால் அதை வந்து பேக்கிங் பண்ணி அது வந்து எப்படி பண்ணணுன்னா அந்த மாதிரி இதெல்லாம் எனக்கு தெரியாது. அதனால் கொஞ்சம் கஷ்டம். பிஸ்னஸ் பண்ண போகிறோம், அவ்வளோதான். இப்போ வந்து எவ்வளோ பேர் இருக்காங்க யூடியூப்பில், கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க தமிழ்நாட்டில் யூடியூபராகவே. கொரோனா டைமில் நம்ம ஆரம்பிச்சிருந்தோன்னா இந்நேரம் நம்மளோட சேனல் எங்கேயோ போயிருக்கலாம், நாமளும் ஒரு அளவு ஃபேமஸ் ஆகிருக்கலாம். அதை விட்டுட்டு நம்ம இப்போ தான் ஜஸ்ட்டு ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தான் ஆரம்பிச்சு நினைக்கிறேன். இருபத்தி ரெண்டா இருபத்தி மூணில் ஆரம்பித்தோம். ஃபஸ்ட்டு ஒரு சேனல் பேண்ட் ஆயிடுச்சு. அதாவது நானே கெடுத்து விட்டேன், என்ன ஆச்சுன்னே தெரில, ஆயிடுச்சு, ஓகேங்களா? இப்போ ரெண்டாவது சேனல் ஆரம்பித்தேன், அதுவும் ஏதோ ஓரளவு பத்து நாள் படித்து அதுக்கப்புறம் சிம் கார்டு ஒர்க் ஆகலன்னு விட்டேன். இப்போ மூணாவது சேனல் வந்து இப்போ நடக்கிறது Tamas arumugam, ஓகேங்களா? அதெல்லாம் இப்போதைக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் சப்ஸ்கிரைப் இருக்காங்க. மானிட்டைசேஷன் கிடைக்கணும்னு நினைக்கிறேன், எப்போ கிடைக்குன்னு தெரில. கிட்டத்தட்ட ஒரு மாதம் வீடியோ போடலையா, அதனால் அதிலேருந்து பாதி குறைஞ்சிச்சு. அதிலேருந்து பாதி குறைஞ்சதால இப்போதைக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் தான் இருக்குது. மூணாயிரத்துக்கிட்ட வந்துடுச்சு. ஆனால் அது வந்து கொஞ்சம் குறைஞ்சிருச்சு, ஃபீலிங்காக தான் இருக்குது. மானிட்டேஷன் கிடைச்சாலுமே இன்னும் இருக்குது ஏகப்பட்ட அந்த இதெல்லாம் தாண்டி தான் நம்மளுக்கு மானிட்டேஷன் கிடச்சி அதுக்கப்புறம் இன்னும் மூணு டாஸ்க் முடிக்கணுமா. டாஸ்க் முடிச்சதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு அந்த ம பணம் மணிங்கிறது நம்மளுக்கு வரும் நம்ம அக்கௌண்ட்டுக்கு, ஓகேங்களா? நான் எதுக்காக மணிக்காகவே நான் வீடியோ போடுறது இல்லை, ஃபேமஸ் ஆகணும், நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். அதுக்காக தான் யூடியூப் சேனல் தொடங்கினேன், சரிங்களா? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து யூடியூப் சேனல் தொடங்குறது நல்லா போகவே போகாது. இப் சுத்தமாக ஜீரோ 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 ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு தான் வியூஸ் போகும். எண்பதுக்கு மேலே வியூஸ் தாண்டாது. இப்போ ஓரளவு தான் போகுது. நூற்றி இருபது நூற்றி இருபது நூற்றி எண்பது போவோம், இரநூறு போவோம். அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒன் மில்லியன் வியூஸ் வரது வரைக்கும் நான் வந்து ஜாலியாக இருந்தேன். அப்போலாம் ஒரு மில்லியன் வியூஸ்லாம் ஷார்ட்ஸ் வந்திருக்கு. அப்புறம் அறுபது கே எழுபது கே அப்படிலாம் போயிருக்கு. அதெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா நீங்கள் கொடுத்த சப்போர்ட்னால தான். ஓகேங்களா? எவ்வளோ பேர் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? குறிப்பிட்டு சொல்ல முடியாது, அவங்க பேர் சொல்ல முடியாது. ஆனால் ஜாலியாக என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். அவங்க இருந்தாவே லைவ் வரல ஏன் வரலன்னு கேட்பாங்க. ஓகேங்களா? இதுதான் சுச்சுவேஷன். எவ்வளோ தூரம் மழை பெஞ்சுது, அதனால் வீடியோ போட முடியல, கரண்ட் இல்லை, வேலைகள் இருந்தால் வீடியோ போட முடியல. ஓகேங்களா? ஷார்ட்ஸ் ஒன்று ஒன்று போட்டுருவோம், அவ்வளோதான். ஷார்ட்ஸில் வந்து ஒன் செகண்டு ஒன் செகண்டு கூட இல்லை, அப்படியே இப்படி சுடுக்கு போகிற நேரத்தில் வீடியோ காலியாகிடும். அந்த மாதிரி வீடியோ போட்டிருக்கேன். ஷார்ட்ஸில் வந்து த்ரீ மில்லியனுக்கு சுத்தமாக நூற்றி எழுபத்தி மூணு கே தான் வந்திருக்கு. இன்னும் ஏகப்பட்ட வியூவர்ஸ் வரணும். ஓகேங்களா? அதே மாதிரி வந்து அவ்வளோதாங்க. இதான் என்னுடைய ஆசை. பிஸ்னஸ் அண்ட் ஆக்டிங் ரெண்டுமே கிடச்சா பரவாயில்ல நினைக்கிறேன். அந்த வாய்ப்பு கலக்கப்போவது யார் அப்படின்னு சேரு சொல்கிறாங்க எவ்வளோ பேர். கலக்கப்போவது யார், நடிக்கிறதுல கூப்பிட்றாங்க, கூப்பிடணும் கூப் அது ஆடிஷன் நடக்குது, அதில் போயிருக்கலாம்னு நினச்சேன். ஆனால் அது வந்து நம்மளுக்கு வந்து எப்படி சொல்கிறதுனா வச்சுங்களேன், பார்க்கலாம் போயுமா. ஓகேங்களா? பிஸ்னஸ் தான் அப்படிங்கிறவன் வந்து நான் போகலாம். ஓகேவா? பிஸ்னஸ் தாண்டி எனக்கு ஆக்டிங் வரணும். ஆக்டிங் பிடிக்கும். முகபாவனைகள் செஞ்சு காட்ட சொல்லுவாங்க, ட்ராயிங் பண்ணுவேன், சமையல் பண்ணுவேன், ஏகப்பட்டது இருக்குதுங்க. அவ்வளோதாங்க. அதான் உங்க கூட நான் பேச ஆரம்பித்தேன் கிட்டத்தட்ட. ஓகே, கொரோனா டைமில் இந்த ஆரம்பிச்சிருந்தேன்னா நிறைய நம்மளுக்கு பாப்புலர் மேலே பாப்புலர் ஆகிருக்கலாம். கிட்டத்தட்ட ஜாலியாக இருந்திருக்கலாம், எங்கே சுற்றிருக்கலாம். ஓகேவா? புது புது சப்ஸ்கிரைபர் வந்தாங்க, புது புது நண்பர்கள் சொந்தங்கள் எவ்வளோ பேர் வந்தாங்க. ஓகேவா? தமிழ்நாடு ஃபுல்லாக இல்லை, இந்தியா முழுக்க ஒரு ஒரு ஒன்று ரெண்டு பேர் வராங்க. நல்லாயிருக்கு. இந்தியா முழுவதுமே பேசுகிறாங்க. ஓகேங்களா? இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர் அதுலேருந்து நம்மளுடைய தமிழர்கள்லாம் அதிகமாக பேசுகிறாங்க. ஓகேவா? ஆக்டிங் பிடிச்சிருக்கோ இல்லையோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க, உதவி பண்ணுங்கள் என்னுடைய சேனல். ஓகேவா? Thank you.